ஒரு பொருளில் நாம் மோனோபோலியாக இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அந்த பொருளை உலகம் முழுவதும் மார்க்கெட் பண்ண முடியும், நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும். அப்படி இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் மஞ்சள். டர்மரிக்கில் பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு மஞ்சள் ஏற்கனவே புவிசார் குறியீடு வாங்கியிருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியா வந்து உலக அளவில் மஞ்சள் உற்பத்தியில் 80% வரைக்கும் நம்ம தான் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 பேர் மஞ்சள் யூஸ் பண்ணுறாங்கன்னா 80 பேர் இந்திய மஞ்சள் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி மிக மிக அதிகம். வேறு சில நாடுகள் வந்து மஞ்சள் தயார் பண்ணாலும் நம்மளோட தரத்துக்கு பக்கத்தில் கூட வர முடியாது. இந்த மஞ்சள்லேருந்து நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து தயாரிக்கிறாங்க. டர்மரிக் ஒலிசரான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மஞ்சள் தூள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். குர்குமின் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ குர்குமினோட பர்சன்டேஜை வச்சு நமக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஆர்கானிக்காக மஞ்சள் இருந்தது அப்படின்னா அதுக்கு உலகத்தில் நாம் சொல்கிறது தான் ரேட்டு. அந்த அளவுக்கு மஞ்சள் வந்து நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது. ஸோ இப்போ மஞ்சள் ஏற்றுமதி அப்படின்னு சொல்லி வந்தால் எல்லாரும் பண்ணுற மாதிரி ஒரு டர்மரிக் பவுடரை நானும் ஒரு பிராண்டு போட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் காம்படிஷன் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பெரிய பெரிய பிராண்ட்ஸ் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பல பிராண்ட்ஸ்லாம் வந்து உலகத்தில் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. அவங்களோட போட்டி போடுறதுங்கிறது கஷ்டம். ஸோ இதில் நம்ம ஆல்டர்னேட்டாக என்ன பண்ண முடியும்? மதிப்பு கூட்டுதலில் நாம் மற்ற யாரும் அதிகம் பண்ணாத குறைந்த காம்படிஷன் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை கண்டுபிடிச்சி அதை வந்து நாம் மார்க்கெட் பண்ணணும். மஞ்சள்லேருந்து என்னென்ன பண்ணலாம், ஜஸ்ட் ஒரு ஏஐ யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு சர்ச் ரிப்போர்ட் எடுங்க, ஒரு டீப் ரிசர்ச் எடுங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். மஞ்சள் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது நல்ல பெரிய அளவில் ரீச் ஆச்சு. அதாவது மஞ்சளை வச்சு ஃபேஸ் பேக் எப்படி தயார் பண்ணுறது, அதை எங்கே மார்க்கெட் பண்ணலாம்னு சொல்லி போட்டேன். ஸோ அந்த மாதிரி எந்த ப்ராடக்டை வந்து மஞ்சளை வச்சு தயார் பண்ணலாம், அதன் மூலிமா நாம் மஞ்சளை மஞ்சளாக விற்காமல் மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு பொருளாக எப்படி விற்கிறது, அதை எப்படி உலக மார்க்கெட்டில் கொண்டு போகிறதுன்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இது ஒரு பெரிய ஹிட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாம் ஒரு பிளான் பண்ணி ஒரு பொருளை வந்து ஏற்றுமதி பண்ணோன்னா மிகப்பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும், மஞ்சள் வந்து ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா உலகத்திலேயே நம்ம அதிகமாக கல்டிவேட் பண்ணுறோம், அல்டிமேட்டாக நமக்கு அதிக ப்ராஃபிட்டும் கூட. குறைஞ்சபட்சம் ஒரு 40% லாபம் வந்து இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுது. அது நம்ம மதிப்பு கூட்ட எந்த மாதிரி நம்ம பொருளை மதிப்பு கூட்டுறோமோ அதை பொறுத்து அது மாறுபடும். இந்த ஃபேஸ் பேக்லாம் பண்ணீங்க அப்படின்னா லாபம் கண்டிப்பாக 100% மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சாதாரண ஒரு மஞ்சள் பொடியாக விற்பனை பண்ணாமல் மதிப்பு கூட்டி நாம் என்னென்ன பொருள் வந்து தயாரிக்க முடியும், அதை எப்படி மார்க்கெட் கொண்டு போக முடியும், அதுக்கு யார் யார் காம்படிட்டர் அப்படின்ற ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணோம். ஒரு 2 நாளில் நாம் அந்த ரிசர்ச் முடிச்சிடலாம். அப்படி ரிசர்ச் பண்ணோம்னா டெஃபினட்டாக அது ஒரு பெரிய ஹிட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மஞ்சள் நம்ம ஊரில் எல்லா பக்கமும் கிடைக்கும். ஈரோடு, சேலம் ரொம்ப பிளண்டியான வந்து மஞ்சள் கிடைக்கும். அதை நாம் எப்படி உருமாற்றோம் அப்படின்றதான் வந்து முக்கியம். அப்படி உருமாற்றம் பண்ணி அதை நாம் வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது ஒரு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. லாங் டேர்முக்கு அந்த பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகலாம்.